இனிமே டெய்லி நீங்க சமைக்கிற சாப்பாட்டுல அடல்ட்ரேஷன், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் எதுவும் இல்லாம சரியான மசாலா ஸ்பைசஸ்ல செஞ்ச சாப்பாடான்னு பார்த்து ஆரோக்கியமா சாப்பிடுங்க. எல்லா வகையான மசாலா ப்ராடக்ட்ஸும் நம்ம அம்மாச்சீஸ் ஹோம் மேட் மசாலாஸ்ல இருக்குங்க. Ammachees home made masala, Coimbatore.
அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய வெள்ளி பொருட்களை புதுசாக மாற்றுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தால் அந்த வெள்ளி பொருளை நம்ம ஈஸியாக நல்லா பல பலன்னு இப்போ வாங்கின மாதிரி மாற்றிட்டோம். ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி புதுசாக மாற்றிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி போட்டிருந்த அருணா கொடி தான். ஸோ இது வந்து ரொம்ப வந்து கருப்பாகிடுச்சு. வாங்கும் போது நல்லா பளபளன்னு இந்த கலரில் இருந்தது. பட் ஆனால் உடம்போட ஹீட் வந்து ஏற ஏற உங்களுக்கு வெள்ளி பொருள் நல்லாவே கருக்கும். ஸோ நம்ம அந்த ஹீட்டை தான் ஃபஸ்ட்டு ரெடியூஸ் பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்துகிட்டு இந்த வெள்ளி அருணா கயிறை நான் அதில் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது இது அதிலேயே இருக்கட்டும். நல்லா வந்து அழுக்கு இருந்தால் லூஸ் கொடுக்கும். அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரும் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. சைடில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக, அதாவது நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த வெள்ளி பொருள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ அடுப்பு ஆன் பண்ணி இது கொதிக்க ஆரம்பிச்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்ட் இருந்தாலும் ஓகே தான். ஸோ இந்த டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளீனிங் ஏஜென்ட்டாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பொங்கி அது வந்து டிகாஷன் ஆகி வரும்போது நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஒரு பத்து நிமிஷமாக. ஸோ அந்த வெள்ளி பொருளை எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு இதை நல்லா ஊற விடுங்க. ஊறி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுமே உங்களுக்கு நல்லா நுர பொங்கி வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த நுரை நல்லா அடங்கட்டும். அது வரைக்கும் இது அதுக்குள்ளேயே இருக்கட்டும். நுரை அடங்கி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய அந்த அருணா கயிறை நம்ம எடுத்துடலாம். இதோட கலர் வந்து கருப்பாக மாறின மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ இதை தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்தில் போட்டுட்டு அதை நல்லா கூல் டவுன் ஆகட்டும். இப்போ நல்லா கொதியெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நார்மல் டெம்பரேச்சருக்கு அந்த அருணா கொடி வந்துடும். நான் வந்து குடத்து மேலே வச்சுருக்கேன், ஸ்டாண்ட் இல்லாதனால. அதனால் சைடில் குடம் தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொலுசோட கலர் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அது ஒரு கொஞ்சமாக அந்த பேஸ்ட் எடுத்துகிட்டு பழைய ப்ரெஷ் அதாவது இருந்தால் எடுத்துகிட்டு லைட்டாக அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளி பொருளை தேய்ச்சி கொடுக்கலாம். தேய்க்க தேய்க்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு போய் நல்லா பளிச்சுன்னு ஆகும். நம்ம தேய்க்கும் போது அந்த நுரையுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு கலரில் மாறிடும். பாருங்கள், இப்போ நான் தேய்க்க தேய்க்க உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. தேய்ச்ச இடம் தேய்க்காத இடம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கொதி விடும் போது கருப்பாயிருச்சுன்னா கண்டிப்பாக பயந்துடாதீங்க.
ஸோ நம்ம வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸில் போட்டு இன்னுமே நல்லா க்ளீன் பண்ணோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அதனால் ஃப்ளாட்டாக போட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்து எடுத்துக்கிறேன். தேய்க்க தேய்க்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு கலரில் மாறிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு. ஒயிட்டாக இருக்க வேண்டிய நுரை நல்லா அழுக்கு கலரில் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேஸ்ட் வச்சு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். ஒரு பாதியை நான் க்ளீன் பண்ணிட்டேன், மிச்ச பாதியை இன்னும் க்ளீன் பண்ணல. பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கும் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ஸோ இதே மாதிரி நம்ம பேலன்ஸ் இருக்கக்கூடியதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நார்மலான வாட்டரில் இதை ஒரு தடவை கழுவி எடுத்துக்கிறேன். கழுவி எடுத்ததுக்கப்புறம் அது மங்கலாக தான் இருக்கும் தண்ணி. ஸோ அதனால் சுத்தமான தண்ணியில் இன்னொரு டைமும் நம்ம இதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அருணா கொடியை நம்ம வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட இதில் ஈரமே இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். இப்போ ஃபைனல் ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். அந்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆசாரி சொன்னது. ஸோ ரீசெண்டாக வந்து ஒரு இடத்துல நகை பற்ற வைக்கும் போது இந்த மாதிரி வெள்ளி பொருளை க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்க மெத்தட் கேட்டோம். ஸோ அப்போ வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்கும் போது சொன்னாங்க, ஃபைனலாக எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக விபூதி எடுத்து நல்லா ட்ரையாக வந்து நாங்கள் வந்து தேய்ச்சி விடுவோம். அந்த விபூதி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளீனிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் பல பலன்னு மாற்றிரும். நம்மலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி துடைக்கிறது கூட அந்த விபூதி யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வெள்ளி பொருளுக்கு லாஸ்ட்டாக நம்ம க்ளீனிங் பர்பஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய பழைய ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி அதையும் நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி மேலாப்பில் ஒரு லேயராக எந்த அளவுக்கு உங்களால் அழுத்தம் கொடுத்து தேய்க்க முடியுமோ தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம ஆல்ரெடி உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் கலர் டிம் ஆச்சோ அந்த இடத்துலலாம் இந்த விபூதி சேர்த்து அப்படியே அது பல பலன்னு ஆக்கிரும். பாருங்கள், பொதுவாகவே அந்த காலத்துலலாம் சாம்பல் போட்டு தான் வந்து பாத்திரம் விளக்குவாங்க. ஸோ நல்லா பல பலன்னு இருக்கும். ஸோ அதே மெத்தட் ஃபார்முலா தான் இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி பழசாக இருந்தக்கூடிய இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபைனலாக க்ளீன் பண்ண விபூதியெல்லாம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளோட கண்ணை நம்மளாலே நம்ப முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கட்டாயம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய வெள்ளி பொருள் எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் தருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.